வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதிக்கும் உலக வங்கியின் தலைவருக்கும் இடையில் திடீர் சந்திப்பு. ராஜபக்ச குடும்பத்திலிருந்து முக்கிய அரசியல்வாதி ஒருவர் விரைவில் கைது. பதினேழு மாவட்டங்களுக்கு மின்னல் எச்சரிக்கை. கேரளா கஞ்சாவுடன் யாழ் எழுவை தீவில் மூவர் கைது. கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. போட்டியிட்ட கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்கு விவரங்கள் பின்வருமாறு. தேசிய மக்கள் சக்தி எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி பதினான்கு வாக்குகள், நாற்பத்தி ஒரு உறுப்பினர்களும். ஐக்கிய மக்கள் சக்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகள், இருபத்தி ஒன்பது உறுப்பினர்கள். ஐக்கிய தேசிய கட்சி இருபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகள், பதிமூன்று உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகள், ஐந்து உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பது வாக்குகள், நான்கு உறுப்பினர்கள். ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தியை விட எதிர்க்கட்சிகளுக்கு அதிகமான ஆசனங்கள் இருப்பதாக எதிர்க்கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டால் ஆளுங்கட்சியால் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்க முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய ஊவா, தெற்கு மற்றும் கிழக்கு ஆகிய மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான எச்சரிக்கையை வளிமண்டல திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இன்று இரவு பதினொன்று முப்பது மணி வரை அமுலில் இருக்கும் வகையில் பல மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த பகுதிகளில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி RANIL விக்ரமசிங்கே இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். கர்நாடக மாநிலத்தில் தி இந்து செய்தித்தாள் ஏற்பாடு செய்துள்ள விழாவில் கலந்து கொள்வதற்காக அவர் இந்தியாவுக்கு செல்ல உள்ளார். இந்த விழாவில் RANIL விக்ரமசிங்கே முக்கிய உரையாற்றுவார் என அவரது அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் பல அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் கலைஞர்கள் பங்கேற்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். போலி ஆவணங்களை தயாரித்து கிரிபத்கொட பிரதேசத்தில் உள்ள அரச காணி ஒன்றை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் பிரசன்ன ரணவீராவை கைது செய்து திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பிரசன்ன ரணவீர இன்று காலை மகர நீதிவான் நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
இரண்டு சதாப்தங்களில் போயென்ற நாட்டுக்கு உலக வங்கியின் தலைவர் ஒருவர் விஜயம் மேற்கொண்டுள்ளார். நாட்டுக்கு வருகை தந்துள்ள உலக வங்கியின் தலைவர் அஜய் ஜங்காவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று சந்தித்துள்ளார். முதலீடு, டிஜிட்டல் மயமாக்கல், சுற்றுலா, விவசாயம் மற்றும் பிராந்திய மேம்பாடு ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் மூன்று ஆண்டு கூட்டாண்மை தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. கடலுக்கடியில் இந்திய கடற்படை நடத்திய சக்தி வாய்ந்த வெடிகுண்டு சோதனை வெற்றியடைந்துள்ளது. காஷ்மீரில் பஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தார்கள். இச்சம்பவம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் காஷ்மீர் எல்லையில் போர் பதட்டம் நிலவியுள்ளது. இந்நிலையில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் தங்களது இராணுவத்தை பலப்படுத்தி வருகின்றார்கள். அந்த வகையில் ஏவுகணை சோதனைகளை பாகிஸ்தான் ராணுவம் நடத்துகிறது. அதேபோல் இந்திய விமானப்படை போர் விமான பயிற்சிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. மேலும் ஆயுத சோதனையில் இந்திய கடற்படை தீவிரம் காட்டியுள்ளது. மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான டிஆர்டிஓ மற்றும் இந்திய கடற்படை இணைந்து சக்தி வாய்ந்த எம்ஐஜிஎம் என்ற சக்தி வாய்ந்த வெடிகுண்டு ஆயுதத்தை சோதனை நடத்திய இந்திய கடற்படை வெற்றி கண்டுள்ளது. கடலுக்கு அடியில் வெடிக்கும் கன்னி வெடி போன்று எம்ஐஜிஎம் ஆயுதத்தை குறைந்த அளவிலான வெடிபொருட்கள் கொண்டு கடலுக்கு அடியில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இச்சோதனை விசாகப்பட்டினத்தில் நடைபெற்றதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. எதிர்நாட்டு அதிநவீன போர்க்கப்பல் மற்றும் நீர்மூழ்கி கப்பல் ஆகியவற்றை குறிவைத்து தாக்கும் இந்த வெற்றிகரமான சோதனைக்கு பிறகு எம்ஐஜிஎம் ஆயுதத்தை இந்திய கடற்படையில் சேர்க்கப்படும் என்றும் தகவல் வெளிவந்துள்ளது. இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக பெருந்தொகை கஞ்சாவை கடத்திய மூன்று பேரை கடற்படையினர் கைது செய்துள்ளார்கள். யாழ்ப்பாணம் எழுவைதீவு கடற்பரப்பில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சந்தேக நபரிடமிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று புள்ளி மூன்று ஐந்து கிலோ கேரளா கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் பேசாலை பகுதியும் மற்ற இருவர் குருநகர் பகுதியையும் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்களை போலீசாரிடம் ஒப்படைக்க கடற்படையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். எதிர்வரும் ஒரு சில வாரங்களுக்குள் ராஜபக்ச குடும்பத்திலிருந்து முக்கிய அரசியல்வாதி ஒருவர் கைது செய்யப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த கோட்டபாய ஆட்சியில் சீனாவிடமிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தரம் குறைந்த உரம் மோசடி தொடர்பில் ராஜபக்ச குடும்பத்தின் இளம் அரசியல்வாதியான சசீந்திர ராஜபக்சவை கைது செய்வதற்கான விசாரணைகள் தற்போது தீவிரம் நடைபெற்று வருகிறது. இதன் பிரகாரம் எதிர்வரும் நாட்களில் அவர் கைது செய்யப்படக்கூடும் என்றும் தெரிய வருகிறது. அதேபோன்று அவருடன் சேர்ந்து முன்னாள் அமைச்சர் மஹிந்த ஆனந்த அழுத்தகமிகவும் விரைவில் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அரசாங்கத்துக்கு நெருக்கமான வட்டாரங்களிலிருந்து தகவல் வெளிவந்துள்ளது. தமிழ் தேசிய இருப்புக்காக கிளிநொச்சி மக்கள் மிகப்பெரிய ஆணையை வழங்கியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மூன்று பிரதேச சபைகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ள உறுப்பினர்களை வரவேற்கும் நிகழ்வு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞான ஸ்ரீதரன் தலைமையில் நடைபெற்றது.
கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்ட உறுப்பினர்கள் கிளிநொச்சி புனிதம் திரேசால் ஆலயத்திலும் வழிபாடுகளை மேற்கொண்டுள்ளார்கள். வழிபாடுகளுக்காக உறுப்பினர்கள் சென்ற போது போலீசார் பேரணிகளை நடத்த முடியாது என்று தெரிவித்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கூறுகையில், தூய கரங்களோடு தூய நோக்கு சிந்தனைகளோடும் அறத்தின் வழியே கௌரவமான அரசியலை எமது மக்களுக்காக வழங்குவோம். அபிவிருத்தி பணிகளிலும் நிரந்தரமாக அபிவிருத்தி பணிகளை செய்வதற்கும் அதற்குரிய முன்னேற்றத்தை காட்டுவதற்கும் இந்த காலம் பயனுடையதாக மாறும் என்றும் கருதுகின்றோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்களுக்கான எழுச்சிக்கான தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. தமிழ் மக்கள் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் மாற்று கருத்துக்களை பிழைவிட்டிருந்தாலும் இந்த தேர்தலில் மிக தெளிவாக தமிழ் தேசியத்துக்கான வாக்குகளை அளித்துள்ளார்கள். ஆகவே வடக்கு கிழக்கு மக்கள் அரசியல் அபிலாஷைகள் உள்ளது. தற்போதைய ஜனாதிபதி அனுர அரசாங்கத்துக்கு ஒரு செய்தியாக சொல்லியிருக்கின்றார்கள். தமிழ் மக்களுடன் பேசி ஒரு அரசியல் தீர்வை காணப்போகிறீர்களா அல்லது வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் சுயாட்சியுடன் வாழக்கூடிய பொதுஜன வாக்கெடுப்பை நடத்தப் போகிறீர்களா என்ற செய்தியை தான் சொல்லியிருக்கிறது. சமாதானம் பற்றியும் அதிகார பகிர்வு பற்றியும் மெத்தன போக்குடன் உரிய தூர நோக்கு சிந்தனை இல்லாமல் இருக்கின்ற அரசாங்கத்துக்கு இந்த தேர்தல் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களால் அரசியல் தீர்வு என்பது எவ்வளவு முக்கியம். எமக்கு நடந்தது இனப்படுகொலை, இதற்கான நேர்மையான நீதியான விசாரணை பொறுப்பு குரலை இந்த அரசாங்கம் தவறு தவறினால் அவர்களுடைய பாடம் கற்பிக்கப்படும் என்ற செய்தியை வடக்கு கிழக்கில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தல் தெளிவாக சொல்கிறது. எதிர்காலத்தில் தமிழ் கட்சிகளோடு ஒன்றிணைந்து கூட்டாட்சி மன்றங்களுக்கும் கொண்டு செல்ல முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.